எல்லா புகழும் இறைவனுக்கே.
ஃபுல்லாக எடுக்கிறதா இல்லை உங்கள்?
காலையில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒன்றரை மணிக்கு நான் எடுத்தேன். பப்பாளி, வாழைப்பழம், கிரேப்ஸு, ஊற வச்ச கிரேப்ஸு, அதோட தண்ணி, அவ்வளோதான் எடுத்தேன் ஒன்றரை மணிக்கு. ஆஹ் தொழுதுட்டு ஜிம்மா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் தொழுதுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை இருந்தது. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆஹ் நாலு மணி வாக்கில் கொஞ்சம் சாப்பிடணும் போல தோணுச்சு. பசின்னா அது தெரியல, சாப்பிடணும்னு தோணுச்சு. நேராக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஆஹ் நிவிஸ் மெஸ்ன்னு சொல்லி ஒரு மெஸ்ஸுக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா சைவம் அசைவம் ரெண்டுமே இருக்கும். அங்கே வந்து ஆஹ் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. குக்கரில் வந்து வச்சுருக்காங்க. பெரிய லெவலில் தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் அதை வந்து பெரிய பெரிய குக்கர்கள் வச்சு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் சாம்பார் பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னைக்கு மோ- மோர் குழம்பு, ஆஹ் ரசம், கேரட்டு பொரியல், சுரக்காய் கூட்டு, அப்பளம் ரொம்ப அருமையாக வச்சுருந்தாங்க. எயிட்டி ருபீஸ் அந்த சாப்பாடு. எயிட்டி ருபீஸ்க்கு வந்து ரொம்ப தரமான சாப்பாடுங்க, அருமையான சாப்பாடு. உண்மையிலே வந்து நல்லா பண்ணுறாங்க அவங்க. ஆஹ் பொள்ளாச்சி.